Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து மே ஒன்றாந்தேதி தொழிலாளர் தினத்தன்னைக்கு வந்து நாங்கள் வெளியில் போர்ட்டிகோல்லையே வந்து சிக்கன் லெக் பீஸ் வச்சு briyani செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து டேபிளில் வந்து வச்சுட்டேன். ஏன்னா நம்ம வெளியில் போயிட்டு செய்கிறப்ப அவசரத்தில் மறந்துடுவோம் ஏதாவது. அதனால் எல்லாமே எடுத்து வச்சுட்டோன்னா அதுக்கப்புறம் கரெக்டாக அப்பப்போ வந்து தேவையானதை எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். அதனால் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய், நெய், அதுக்கப்புறம் briyani மசாலா, தக்காளி, லெமன், தயிர், லெக் பீஸ் எல்லாமே கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகாத்தூள் இது. அதுக்கப்புறம் கரம் மசாலா அரைக்கிறதுக்காக இதை எடுத்து வச்சேன். அப்புறம் நம்ம சமையல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி செடியில் வந்து செம்பருத்தி பூ பூத்துருந்துச்சு. அதை எடுத்து நம்ம எப்பயும் போல் உருளியில் அந்த டெக்கரேஷனுக்கு வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். அப்புறம் ஸ்டவ்வை வந்து பையன் பற்ற வச்சு கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் ரெடி பண்ணலாம், எப்படி briyani செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அன்றைக்கி வெளியில் செஞ்சதுனால நல்லா ஜாலியாக வீட்டில் எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. எப்பயும் போல் நம்ம செய்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நிறையா கொடுத்துருக்கோம். அதனால் திருப்பி இதையும் வந்து ரொம்ப டீட்டெயிலாக காமிக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் டக் டக்குன்னு எடுத்திருக்கேன். ஆயில், நெய் போட்டுட்டு கரம் மசாலா வந்து நம்ம எப்பயுமே பவுடர் பண்ணி தான் போட்டுக்குவோம். அதனால் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். புதினா மல்லி நம்ம கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். லைட்டாக அப்பப்போ போட்டது எல்லாமே வந்து கொஞ்சம் வதங்கணும். வதங்கின வதங்க சேர்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மொத்தமாக ஒரே டைம்லேயே போடுறதுக்கு வதங்க வதங்க சேர்க்குறது தான் நல்லாயிருக்கும். தக்காளியும் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் வந்து மசாலா, தயிர் எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமுமே வந்து நம்ம நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருந்த அந்த கரம் மசாலா எல்லாமே வந்து அரைச்சிட்டு இந்த டப்பாவில் தான் போட்டு வச்சுக்குவேன். அதில் லைட்டாக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறையா சேர்த்துட்டோன்னா கசப்புத்தன்மை வந்தது மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து அளவாக தான் சேர்த்துக்கணும்.
நம்ம கிச்சனில் இருந்துட்டு தனியாகவே எல்லாமே நம்ம ரெடி பண்ணி செய்கிறதுக்கு இந்த மாதிரி வெளியில் செஞ்சோன்னா நல்லாயிருக்கு. ஃபேமிலியாக எல்லாருமே சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக ஏதாச்சும் பேசிக்கிட்டே சமைக்கிறப்ப நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. சமைச்ச ஃபீலிங்கே இல்லாமல் நல்லாயிருக்கு. ஆனால் அன்றைக்கி வந்து briyani எப்பயும் போலயே சூப்பராக ரெடி பண்ணியிருந்தேன். கடைசி வாழை இலையெல்லாம் வச்சு தம் போட்டிருந்தேன். தம் போடுறப்ப வந்து அப்போயே வந்து எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க, மேலே வந்து ஒரு கொட்டாச்சி வச்சு எரிச்சு விட்ரு, அப்போ தான் மேலேயும் ஹீட் இறங்குறப்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சரி எப்பயுமே கிச்சனில் வந்து இது மாதிரி தானே செய்கிறோம், நல்லா தான் வந்துச்சு, இனி திருப்பி ஏன் மறுபடியும் அந்த மாதிரி தட்டெல்லாம் வேறு க ரொம்ப கருப்பாகவும் ஆயிரும் வேணான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். அப்புறம் கடைசி ஓப்பன் பண்ணி பார்த்தா மேலெல்லாம் தண்ணி தண்ணியாகவே நின்றுட்டே இருந்துச்சு. பார்த்த உடனே ஷாக் ஆகிட்டேன், ஐயோ என்னடா இன்றைக்கி சொதப்பிட்டோம் போலயே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கி கரண்டி வச்சு கிளறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல் நல்லா தான் இருந்துச்சு. உள்ளுக்குள்ளே கீழ்ப்பாகம் இருந்தது எல்லாமே ரொம்ப தண்ணி இல்லாமல் நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் வந்து எப்பயும் போல் அடிச்சிக்கவே முடியாது, சூப்பராக இருந்துச்சு. எதுவுமே வேஸ்ட் ஆகவே இல்லை, எல்லாருமே நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டோம். அந்த தண்ணி பார்த்தது மட்டும்தான் போச்சு, சொதப்பலாயிருச்சு போல் அப்படின்னு சொல்லி பயந்துட்டேன். அப்புறம் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் இது பண்ண உடனே சரியாயிருச்சு, எல்லாமே ஈக்குவல் ஆயிடுச்சு. சாதம் மட்டும்தான் கொஞ்சம் லைட்டாக குழஞ்சது மாதிரி இருந்துச்சு, ரொம்ப இல்லை. நான் முன்னாடி நான் எப்பயும் உதிரி உதிரியாக செய்கிறத விட லைட்டாக கொஞ்சம் குழஞ்சது மாதிரி இருந்துச்சு. மித்தபடி எல்லாமே நல்லா இருந்துச்சு. எங்கள் கியோ வந்து நான்வெஜ் வாடைக்கு சுற்றி சுற்றி வர்றாங்க. அங்கே படுக்கிறது, அப்புறம் திருப்பி போயிட்டு இங்கிட்டு படுக்கிறது, சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்காங்க. அவன் ஷீரோ பேசாமல் போயிட்டு மாடியில் படுத்துருவான் படி படிக்கட்டுலேயே. இவங்களுக்கு மட்டும் மூக்கு வேர்த்துட்டே இருக்கும், சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வந்து அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இன்றைக்கி வந்து சீரக சம்பா ரைஸ் தான் சேர்த்துருந்தேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி பக்கம் வச்சுக்குவேன், கரெக்டாக இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தம் போட்டாச்சு. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிளறி விட்டுட்டு இது பண்ண பார்த்ததுக்கப்புறம் சரியாயிருச்சு. அதுக்கப்புறம் தொட்டுக்க தயிர் வெங்காயம் மட்டும் வச்சுட்டு சாப்பிட்டுட்டோம். நம்ம வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். Thanks for வாட்சிங்.